இப்போ காவேரி வந்து அழுதுகிட்டே நிற்கிறாங்க. குடும்பத்தில் இருக்க எல்லாரும் ஏண்டி இப்படி பண்ணின அப்படின்னு அழுறாங்க. இன்னொரு பக்கம் பசுபதி அண்ட் அன்பரசு ரெண்டு பேரும் ரொம்ப கேவலமாக காவேரி குடும்பத்தை பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ராகினிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து விஜயுமே அழுகிறாரு. என்ன காவேரி, என்ன என்ன முடிவு பண்ணுற, அப்படி என்ன முடிவு பண்ண போகிற அப்படின்னு கேட்கும்போது உடனே வந்து சாரதானா சொல்கிறாங்க, வேணாம் தம்பி, இவ்வளோ நாளாக அப்போ நீங்கள் வந்து ரொம்ப நல்ல பையன் நினச்சிட்டு இருந்தேன், அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் நடிச்சிங்களா, உங்களோட உண்மையான குணத்தை நீங்கள் வந்து என்கிட்ட காட்டவே இல்லை, இதுதான் போல இருக்குது உங்களோட உண்மையான குணம் அப்படின்னோடனே காவேரி சொல்கிறாங்க, ஆமாம் தாத்தா, என்னைய தான் வந்து சீக்கிரமே போன்னு சொல்லிட்டாரு, கிளம்புன்னு சொல்லிட்டாரு, இதுக்கு மேலே என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து சாரதா காவேரியை கூட்டிகிட்டே போகிறாங்க. காவேரி அழுதுகிட்டே போகிறாங்க. ஸோ அடுத்ததாக என்ன நடக்குது அப்படின்னா, அன்பரசு வந்து திட்டுறாங்க, அதான் பிரிச்சுட்டீங்கல்ல விஜய் காவேரி, அப்புறம் என்ன இன்னும் நிற்கிறீங்க, கிளம்புங்க வீட்டை விட்டு அப்படின்னு தாத்தா கத்துறாரு. இப்போது விஜய் வந்து அழுதுகிட்டே இருக்காரு. பாருங்க தாத்தா, இந்த மாதிரி புரிஞ்சுக்காம போயிட்டா அப்படின்னோடனே அழுதுகிட்டே இருக்காரு. இங்கே பாரு விஜய், ஒருத்தவங்க வந்து ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து நம்ம புரிய வைக்கணும். வெண்ணிலா விஷயத்தை நீ என்ன புரிய வச்ச யோசிச்சு பாரு, கொஞ்சமாவது வெண்ணிலா பற்றி இந்த மாதிரி நான் கொஞ்சம் நல்லா சரியானவனை கொண்டு போய் விட்டுருவேன், உன்னோட சேர்ந்து வாழ போகிறேன்னு சொல்லி சொன்னியா? அப்படி இல்லைனா வந்து அவளை வந்து எம்டி ஆக்குறேன் எம்டி ஆக்குறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன், அதையாவது கிளாரிஃபிகேஷன் கொடுத்தியா? அதுவும் இல்லை. எம்டியை விட அவளுக்கு என்ன தெரியுமா, உன் மனசில் காவேரி இருக்காளா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அவள் ஆசைப்படுவா. முதல்ல ஈகோவை விட்டு கொடுக்கணும். ஒய்ஃப் அப்படின்னா ஈகோ விட்டு கொடுத்து பணிஞ்சு போகணும். அந்த பணி பணிவை பார்த்தேன்னா வச்சுக்கோயேன், உன்னை வந்து அவங்க மனசில் உயர்வான இடத்துல வச்சுருவாங்க, ரொம்ப பாசம் காட்டுவாங்க. அதுதான் மனைவி. இதை புரிஞ்சுக்கோ விஜய், வாழ்க்கையில் வந்து நீ பெரிய தப்பு பண்ணிட்ட, சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்படுத்திட்ட, காவேரியோட மனசு கொஞ்சமாவது நினச்சி பாரு விஜய் அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து சொல்லும்போது, ஆமாம் நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரியலைஸ் பண்ணுறாரு அவரோட தப்பு எல்லாத்தையுமே. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.